அன்பு நேயர்களே, நமக்கு தொடர்ந்து முக்கியமான முக்கியமான செய்திகள் வருவதால் நானும் தொடர்ந்து உங்களிடம் வர வேண்டி இருக்கின்றது. நாம் பிள்ளையான் மட்டக்களப்பின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் தலைவரா ஆஹ் டிஎம்பிபி பிள்ளையான் பற்றி ஆஹ் ஊடறுப்பிலிருந்து ஏகப்பட்ட வெளிவராத விடயங்கள் சொல்லிவிட்டேன். ஏகப்பட்ட விடயங்களை பார்த்து விட்டோம். அதுல அடி அண்ணா என்ன கோட்டாபய கைது, மஹிந்தன் கைதுன்னு அடிச்சு அடிச்சு அடிக்கிறாங்க, பாத்தீங்க தானே. ஒன்றும் நாம நடக்க பொருள்னு சொல்லிவிட்டோம். ஏனெனில் நாம் தொடர்ந்து சொல்வது என்ன, பிள்ளையான் விடயத்தில் மிகப்பெரிய சங்கிலி தொடர் இருக்கின்றது, மிகப்பெரிய நெட்வொர்க். அதில் கை வைக்க போனால் ஜனாதிபதி அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்தென்றும் நான் சொல்லியிருக்கின்றேன். பல இடங்களில் பல பிள்ளையான் விடைகளில் நான் சொல்லியிருக்கின்றேன். அதில் நாம் ஏற்கனவே ஆஹ் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தந்த ஒரு நேர்காணலை மீண்டும் உங்களுக்கு கொஞ்சம் தொட்டு தரப்போகின்றேன். அது பின்னாடி இப்பொழுது விடயத்தை பார்ப்போமா? ஏனெனில் இப்பொழுது ஆஹ் மறைமுகமாக நாடாளுமன்றம் வரையும் வந்துவிட்டது சில விடயங்கள். அந்த விடயத்தில் பார்க்கின்ற போது பிள்ளையானின் செயலாளர் ஆசாத் மௌலானா என்பவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தினால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்த்தன எதிர்கட்சி அணி காவிந்த ஜெயவர்த்தன முன்வைத்த கேள்விகளுக்கு பொதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சு இவ்வாறு பதிலளித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆசாத் மௌலானா என்ற நபர் சேனல் போர் அலைவரிசைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று அறிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். இந்த அறிக்கையால் சமூகத்தில் பாரிய கருத்தாடல் தோற்றம் பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் சமூக மற்றும் சமாதான மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் சில்வா குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆசாத் மௌலானா என்ற நபரை இலங்கைக்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. என்றாலும் இந்த செயல்முறைக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் தற்போது அது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்த முடியாது, அவைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லுகின்றார். இப்போது இதிலிருந்து நாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, இந்த கடந்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் தந்த பிள்ளையான் கைதில் புதைந்துள்ள மர்மங்கள், இது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு முப்பத்தி ஏழு நிமிடங்கள் நினைக்கின்றேன். அந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டு பாருங்கள். கொஞ்சம் மாத்திரம் நாங்கள் இரண்டு நிமிட ஆஹ் ஒளிபரப்பை மட்டும் நாங்கள் தருகின்றோம், கேட்டு பாருங்கள். பிள்ளையான் கைதின் பின்னணி என்ன? ஸ்னைப்பர் துப்பாக்கி சூடு நடத்தும் திட்டமா? ஈஸ்டர் குண்டுபிடிப்பில் பிள்ளையான் கைதாவாரா? சிஐடி விசாரணைக்கு அழைப்பு, ஆசாத் மௌலானா கொழும்பு வருகின்றாரா போன்ற பல செய்திகளை லங்காஸ்ரீ வட்டமேசை, சர்வதேச ஊடக வலையமைப்பு மற்றும் இறுதியாக லண்டன் தமிழ் யூடியூப் சேனலிலும் நான் தந்திருக்கின்றேன். அந்த நேர்காணல்களில் நான் சொல்லி வந்த விடயம் என்ன? ஈஸ்டர் குண்டுவெடிப்பில் பிள்ளையானை குற்றவாளியாக கொண்டு வர முடியாது என்று பல தடவைகள் சொல்லிவிட்டேன். ஆனால் சிக்க வைக்க ஒரு நகர்வு செய்யப்படும் என்றும் சொல்லியுள்ளேன். ஆனால் ஆசாத் மௌலானா சாட்சியாக மாறினால் பிள்ளையான் சிறைக்குள் பாவித்த சிம் இலக்கங்களை சொல்லி மொபைல் ரெக்கார்டிங் இருக்குமானால் ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் என்றும் சொல்லி இருந்தேன் அல்லவா? சரி, பிள்ளையானை ஏன் குற்றவாளியாக கொண்டு வர முடியாது என்ற கேள்வி எல்லோருக்கும் எழும் அல்லவா? வரணும், வந்தால் தான் ஆமாசாமி இல்லாத அறிவு கொண்ட நீர்களாக முடியும். பிள்ளையான் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காலத்தின் முன்பும் பின்பும் சிறையில் இருந்தவர். எதற்காக சிறையில் இருந்தார்? மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்தில் பிள்ளையான் இரண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபர் பதினோராம் தேதி வாக்குமூலம் அளிக்க சிஐடி அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்டார். அப்போது யாரின் ஆட்சி? மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் ஆட்சி செய்து ஆட்சியில் இருந்தபோது நடக்கின்றது. குற்றம் என்ன? முன்னாள் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆறு வருடங்கள் ஒன்பது மாதங்கள் கடந்து சட்ட அதிபரின் ஆலோசனைக்கு அமைவாக வழக்கை தொடரப் போவதில்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதினைந்து ஓராம் தேதி அன்று வழக்கு வாபஸ் வாங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று பதிமூன்றாம் தேதி அன்று ஆறு வருடங்கள் ஒன்பது மாதங்கள் கடந்து பிள்ளை தம்பியும் நான்கு சந்தேக நபர்களும் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று வருகின்ற திங்கள் சண்டே தினம் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடத்தப்படுகின்றது. குண்டு வெடித்த தினம் இரண்டு வருடங்கள் குண்டு குண்டு வெடித்த பின்னர் இரண்டு வருடங்கள் மூன்று மாதங்கள் கடந்துதான் பிள்ளை தம்பியும் நான்கு சந்தேக நபர்களும் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இப்போது சொல்லுங்கள், பிள்ளை தம்பியை குற்றவாளியாக கொண்டு வர முடியுமா? முடியாதா? முடியாது. இது சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் பிள்ளை தம்பியை ஈஸ்டர் குண்டுவெடிப்பில் குற்றவாளியாக கொண்டு வர முடியாது என்று நான் பல தடவை சொல்லி வருகின்றேன், நின்றும் சொல்லி வருகின்றேன். ஆனால் ஆசாத் மௌலானா சாட்சியாக மாறினால் ஏதும் பார்க்கலாம். ஆசாத் மௌலானாவை கொழும்பு கொண்டு வர ஒரு நகர்வு செய்யப்பட்டது, அது முடியவில்லை. ஆசாத் மௌலானா பற்றி பின்னர் நிறைய பேசுவோம். அவருக்கு சென்டென் விசா பெற்றுக் கொடுத்து பெற்று பெற்றுக்கொள்ள உதவியது யார்? எந்த அமைச்சரின் சிபார்சு கடிதம் அவருக்கு கிடைத்தது? முதன் முதலாக அவர் எந்த நாட்டுக்கு சென்றார், எந்த நாட்டில் அகதி அந்தஸ்து கோரினார் என்பது பற்றி பின்னர் பார்ப்போம். ஆனால் நான் ஊடறுப்பில் கடந்த வருடம் சொல்லியிருந்தேன் அல்லவா, ஆசாத் மௌலானா சுவிஸ் நாட்டிலிருந்து தலைமறைவாக அதிகமான வாய்ப்பு இருப்பதாக. ஆம், அதுதான் நடந்திருக்கின்றது. அவர் சுவிஸ் நாட்டை விட்டு வெளியேறி உள்ளதாக தகவல். ஆசாத் மௌலானா பிள்ளையான் சிறைக்குள் வைத்து பாவித்த சிம் இலக்கங்களை சொன்னாலும் அதற்கான ஆதாரமான எந்த விதமான மொபைல் ரெக்கார்டிங்களும் இல்லை. அந்த மொபைல் ரெக்கார்டிங்களுக்கு பொறுப்பான அதிகாரி ஒருவர் தற்போது ஜனாதிபதியின் ஆலோசகர் பதவியில் உள்ளார். மறுபுறம் பிள்ளையான் நேரடியாக இராணுவ புலனாய்வு பொறுப்பாளர் சுரேஷ் சாலியுடன் மட்டுமே தொடர்பில் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. வேறு யாருமே தொடர்பில் பிள்ளையானுடன் இருந்ததில்லையா? நாம் தொடர்ந்து சொல்லி வருவதும் இந்த விடயம்தான். அதாவது அஹ் பிள்ளையான் எப்படி எந்த அவர் அவர் சொந்த பாஸ்போர்ட் எந்த நாட்டுக்கு போனார் என்ற ஒரு விடயம் இருக்கு இல்லையா? அந்த விட அந்த விடயத்தை நாம் பார்க்கின்ற போது அவர் செங்கன் விசா ஒன்று பெற்றிருக்கின்றார். முன்னாள் அஹ் பிரதம மந்திரி யார் பிரதம மந்திரி இருந்தாங்க, அவங்க அதை கொடுத்திருக்கிறாங்க. முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்களின் சிபாரிசின் பேருத்தால் அவர் விசா பெற்றிருக்கின்றார். Schengen visa only three months. இந்த விசா கிடைத்து, அதாவது அவர் ஏன் இந்த விசாவை பெறுகின்றார் என்றால், இப்பொழுது ஆசாத் மௌலானா மீது பிள்ளையான் சந்தேகப்படுகின்றார், எங்காவது இவன் காட்டி கொடுக்க போகின்றான் என்று. அப்போ பிள்ளையான் லேசுபாட்டு ஆள் இல்லையே, இராணுவ ரீதியாக சிறு வயது இருந்தவர் இல்லையா? அதனால் அவர் இவன் அலர்ட் ஆகின்றான். ஆசாத் மௌலானா அலர்ட் ஆகின்றான், பிள்ளைக்குட்டியும் அலர்ட் ஆகுது, ரெண்டு பேரும் அலர்ட் ஆகின்றார்கள். இந்த அலர்ட் ஆனந்த போது யாருக்கும் தெரியாம இரகசியமான முறை ஒன்றில் பிரதம மந்திரி தினேஷ் குணவர்தனா மூலம் தான் கொஞ்சம் விசிட் போவதாக செங்கன் விசா ஒன்று எடுக்கின்றார். செங்கன் விசாவுக்கான ரெக்கமெண்டேஷன் பிரான்ஸ். அப்ப பிரான்ஸ் ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு தான் விசா எடுக்கின்றார். அதாவது ஒரு விடயம் இருக்கின்றது, ஆஹ் செங்கன் விசா எந்த நாடு கொடுக்கணும் அந்த நாடு தான் நீங்க லேர்ன் பண்ணணும் என்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது, எழுதப்படாத ரூல்ஸ் உண்டு. உதாரணமாக இப்ப நான் சுவிஸ் போகிறோம் என்றால் சுவிஸ் விசா கொடுத்தாலும் செங்கன் விசா ஏனைய பல நாடுகளும் அடங்கும். யூரோப்ல இருக்கிற லண்டனை தவிர மற்ற பிரிட்டன் தவிர மற்ற எல்லா நாடுகளுக்கும் செல்லலாம். ஆனால் உங்களுடைய பெஸ்ட் என்று எந்த நாடு விசா இஷ்யூ பண்ணுதோ அந்த நாட்டுக்கு என்ற பண்ண முடியும். அப்ப இவருக்கு வழங்கப்படுகின்ற நாடு விசா பிரான்ஸ் வழங்கப்படுகின்றது. இவர் விசா கிடைத்து ஏழு நினைக்கிறேன் ஏழு தினங்களுக்குள் அவர் நாட்டை விட்டு செல்லுகிறார். ஏனெனில் இவர் மீது இப்பொழுது சுரசாலி சந்தேகப்படுகின்றார், இங்கே பிள்ளையான் சந்தேகப்படுகின்றான். இவங்களாம் சந்தேகப்பட்டால் இவர் இனந்தெரியாத முறையில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தனக்குள்ள ஒரு அச்சத்தின் காரணமாக தான் இவர் நாட்டை விட்டு கிளம்புவதற்கு முடிவு செய்கின்றார். இந்த நிமிடத்தில் இவர் அவசர அவசரமாக கல்முனை ஒரு ஆசிரிய பெண்மணியை திருமணம் செய்கின்றார். ஒரு இரகசியமான முறையில் திருமணம் செய்கின்றார். அவர் ஏமாற்றம் வழக்கு போகுது இல்லையா, திருமணம் செய்கின்றார். அவரிடம் அவர் கேட்ட கேள்வி, யூரோப் ஒன்று போ லண்டன் போவோம் தான் கேட்டிருக்கிறார். அது போய் அவர் லண்டன் போகல, என்று சொல்லப்பட்டு கேட்டிருக்கிறார். அவர் கல்யாணம் முடிச்சாலும் அவர் விட்டு போட்டே பாஞ்சிட்டார். அவர் போகவில்லை என்றால் பிள்ளையானால் இவர் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும். அது போல என்றால் உங்களுக்குள்ள ஒரு பிளவு மாதிரி வந்துடுச்சு, ஒரு சந்தேக பார்வை விழுந்துடுச்சு. அதனால் பிள்ளையான் அணியால் இவர் கொல்லப்பட மிக அதிக வாய்ப்பு. அந்த பயத்துல தினேஷ் குணவர்தன் அவர்கள் மூலமாக ஒரு ரெக்கமெண்டேஷன் விசா எடுத்துக்கிட்டு அவர் போய் இறங்கியது பிரான்ஸ் என்றாலும் அவர் சுவிஸ்லாந்து அசைலம் அடிச்சிருக்கின்றார். அசைலம் அவருக்கு உடனடியாக அசைலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு அசைலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் பிற்பாடு இவர் இப்ப சுவிஸ்ல இருப்ப விடயம் மிக வெளியில் அதிகமாக தென்பட்டதனால், வெளியில் லீக் ஆனதால் அவர் பிரான்ஸ் போனதாக தகவல் இருக்கின்றது. அதுக்கு எனக்கு அதுக்கு போற எனக்கு தெரியாது. பிரான்ஸ் இருக்கின்றா சொல்லப்படுது. இப்பொழுது அவரை ஒரு அரசாங்கம் ஒரு இரண்டாம் தரப்பின் மூலம் தொடர்பு கொண்டு நாட்டுக்குள் எடுப்பதற்கான ஒரு வழிமுறைகளை செய்திருக்கின்றது. அவர் தன்னுடைய அப்ப அப்ப இவர் நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லை, எப்படி ஆஹ் ஆசாத் மௌலானா நாட்டுக்கு வருவதென்றால் அவன் சும்மா வரமாட்டான், அவனும் மாங்காமணின் இல்லையே, சும்மா வரமாட்டான், ஒரு பாதுகாப்பு கதை தான் வரப்பான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, நிறைய விடயம் இல்லை சொல்ல போறேன். அவர் இப்ப நாங்க ஏற்கனவே சொல்லி ரெட் கிராஸ் மூலம் அவர் பாதுகாப்பு கேட்டுக்கிறாராம். ரெட் கிராஸ் ஒன்றும் ஆயுதப்படை இல்லையே. இவர் இப்ப அரசாங்கத்துக்கு சார்பான சில விடயங்கள் கொடுக்கப்பட்டாலும் இவருக்கு குடிக்கிற தண்ணிலேயே கொடுக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும். எனவே இவர் நாட்டுக்குள்ள வருகின்ற இவர் ஒரு முக்கியமான சாட்சி, இவர் இருக்க வேண்டும். என்னுடைய பார்வையில் எங் உலகின் எந்த ஒரு மூலையிலாவது இவர் இருக்க வேண்டும். அந்த சாட்சி ஒழிக்கப்படக்கூடாது, ஒழியக்கூடாது, சாட்சி ஒன்று இருக்கணும். அவர் ஷனல் போவில மிக ஆதாரம் ஆதாரபூர்வமான பல விடயங்கள் கொடுத்திருக்கின்றார். அது சனல் போ ஒளிபரப்பாகலை, அது வேறு விடயம். சனல் போவில கொஞ்சம் தான் வந்தது, இன்னும் நிறைய இருக்குது, இவ்வளவு மறைமுகமா இருக்குது. அது ஒளிபரப்பப்படுமா என்றால் அதுக்குரிய விடை என என்னிடம் இல்லை. ஏனெனில் ஒரு சமூக ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு யுத்தமா தான் நான் பார்ப்பேன். ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தின் மீது ஒரு அபாண்டமான பழியை சுமத்தி விட்ட ஒரு விடயம் அது. அதில் நான் குறியாக இருக்கிறேன், பிள்ளையானும் சாகக்கூடாது, இவன் ஆசாத் மௌலானாவும் சாகக்கூடாது. ஏனெனில் இரண்டு பேரும் முக்கியமான சாட்சிகள். என்னென்ன பிள்ளையானுக்கு கொஞ்சம் விடயம் தான் தெரிஞ்சிருக்கு, ஆனால் பிள்ளையான விட ஆசாத் மௌலானா தான் நிறைய விடயம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் வெளிநபர், இவர் உள்நபர், அவர் சிறைக்குள்ளே, இவர் சிறைக்கு வெளியே. எனவே அவர் அங்கிருந்து சென்று இந்தியா சென்று போனதாக தான் தகவல். ஆனால் இந்தியாவும் இப்ப இப்ப எல்லாரும் சொல்லாங்கல்ல, ஈஸ்டர் குண்டு வெடிப்பு இந்தியா சம்பந்தப்பட்டிருக்குண்டு. இந்தியா சம்பந்தப்பட்டிருக்குமானால் இவர் ஆசாத் மௌலானா நாட்டை விட்டு கிளம்ப விட்டிருக்காது. இதையும் ஒரு நீங்க ஒரு ஒரு சாட்சி எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு ஆதாரபூர்வம் எடுத்துக்கொள்ளுங்க.
இந்தியா இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டிருக்கும் என்று பலர் சொல்றாங்க இல்லையா? அப்படி சம்பந்தப்பட்டிருக்குமானால் ஒரு முக்கியமான சாட்சியாளரை இந்தியா விட்டிருக்காது. எங்கிருந்தாலும் அவரை கொல்றதுக்குரியவெல்லாம் பார்க்கும். இந்தியா எங்கேயுமே சம்பந்தப்படவில்லை. ஆனால் இந்தியாவின் உளவு எவ்வளவு எவ்வளவு துல்லியமான உளவு என்பதை மறந்துவிட்டு இந்தியா மேல ஒரு படுபாதகமான குற்றச்சாட்டை சொல்றாங்க. அது பார்ப்போமே, என்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. நாங்கள் இந்த உளவு தகவலுக்குள்ள மிகவும் நெருங்கி இருப்பதனால் எனக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக நான் பார்க்கவில்லை. பார்ப்போம். ஆசாத் மௌலானா ஆசாத் மௌலானா நாட்டுக்கு இலங்கைக்கு வருவது வந்து அவருக்கு ஆபத்தான விடயம், முதலாவது விடயம். இரண்டாவது, அவர் ஆன்லைன் மூலமாக சாட்சி சொல்லக்கூடிய ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் பார்க்கின்றார்கள். அதெல்லாம் சாத்தியப்படாது. அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், அரசாங்கம் இப்பொழுது பிள்ளையானை விடுவதற்குரிய ஒரு இலக்கில் இல்லை. நான் பல முறை சொல்லிவிட்டேன், பிள்ளையானை வெளியில் விடுவதற்கு இல்லை. அவர் இப்ப ஒரு ஃபண்டமெண்டல் ரைட் கேஸ் ஒன்று போட்டிருக்கார் இல்லையா? அந்த கேஸ்ல ஒரு முகாந்திரம் இருக்கு இல்லையா? இப்ப முகாந்திரம் ஒன்று இருக்குமானால் அவர் உடனடியாக ஆஹ் பிணை கொடுப்பதற்கான வழிவகை ஒன்று இருக்குது. வழக்கு போகலாம், அவருக்கு பெயில் கொடுப்பதற்கான ஒரு வழியை உச்ச நீதிமன்றம் திறப்பதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கு என்பதால் பிள்ளையான் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி ஆளை உள்ளே வைக்கவும் இந்த பிணையை தடுப்பதற்குமான ஒரு நகருமே ஒழிய ஆஹ் மற்றவங்க நாங்கள் எதிர்பார்க்கும் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக அரசாங்கம் அதில் கவனம் செலுத்தவில்லை என்பதை நான் சொல்லுவேன். எனில் பிள்ளையானிடம் சொல்லக்கூடியது ஆசாத் மௌலானா தொடர்பு மட்டும்தான் சொல்லலாம். முதலாவது பிரச்சனை. அதுக்கு மேல தொடர்பு இல்லையே. ஆசாத் தான் அடிக்கடி பார்க்க போயிருக்கிறான், ஜெயிலுக்குள்ள பல தடவை அவன் மட்டும் தான் போயிருக்கிறான் பாக்குறதுக்கு. அப்ப அவன் மூலமா தானே நிறைய விடயங்கள் சொல்லணும். அதாவது இப்ப ஆசாத் மௌலானா வந்தும் எவ்வளவு தூரம் சொல்லி சாத்தியப்படும் நான், ஏனெனில் எந்த ஒரு தொலைபேசி அந்த மொபைல் ரெக்கார்டிங் இல்லை. அப்ப அதை வச்சு இவர் சொல்ற விடயத்தை வச்சு வெற்றி பெறக்கூடிய வழக்கு வெல்லுமா? அதுக்கு நேர விடை இல்லை. ஒரு விடயம். இரண்டாவது விடயம் என்னவென்றால், ஆஹ் இவர் நாட்டுக்குள்ள அசைலம் அடித்த ஒருவர், நீல பாஸ்போர்ட்டா டிராவல் டாக்குமெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவர் நாட்டை விட்டு சென்றால் அவர் மீண்டும் அந்த நாட்டுக்கு போறதுக்கு அனுமதி கிடைக்குமா என்பதும் ஒரு கேள்விக்குறி. இந்த ராஜதந்திர மட்டத்தில் சில வேலை பார்க்கறதால இப்படி வரலாம். எப்படி தெரியுங்களா? ஆஹ் இவர் ஸ்ரீலங்கா, இப்ப அங்க இப்ப ஸ்ரீலங்கா எம்பசில இவர் ஒரு ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அந்த பாஸ்போர்ட்ல இவருக்கு சுவிஸ் நாடு பிஆர் கொடுக்கலாம், பெர்மனன்ட் ரெசிடென்சி கொடுக்கலாம். ஆனால் அந்த அசைலம் அடிக்கப்பட்ட முறைக்கும் இதுக்கு நான் சொல்வதற்கும் பல வித்தியாசம் இருக்கின்றது. அதை அந்த நாடு ஏற்றுக்கொள்ளுமா? அது அது யூரோப்ல எந்த நாடும் இதை ஏற்றுக்கொள்ளுமாண்டா எனக்கு தெரியாது. ஒரு ராஜதந்திர ரீதியாக கேட்டாலும் பிள்ளை ஆசாத் மௌலானா விரும்புறதான் செய்யலாம். அவன் விரும்பாம வரையில அது அவன் நாட்டுக்குள்ள எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் இங்கே போக முடியாதுன்னு சொன்னான்னா வரைய முடியாது. இனி அவரும் ஒரு கூட்டு களவாணி என்றால் அவருக்கு சாவு இங்க நிச்சயமாண்டா. அதனால அவருக்கான ஒரு ஆபத்தாகத்தான் நான் பார்ப்பேன். சாட்சி ஒன்று கண்டிப்பா தேவைப்பட்ட சாட்சி. அது சாட்சி ஒன்று இருக்க வேணுமென்றால் ஆசாத் மௌலானா உயிரோடு இருக்கணும். அது என்றைக்காவது தேவைப்படும். அத்திப்பட்டு கிராமம் போன்று அதுக்கும் ஒரு சாட்சி ஒன்றாக தான் இருக்கப்பார். அவர் சாட்சி அவரை சாட்சி ஒன்றும் வீடியோ சாட்சியா இல்ல, சில வேளை வீடியோ வச்சிருக்கலாம். என்னில் அவர் நாட்டை விட்டு போ யாரும் ஒரு பாதுகாப்பா கொடுத்துட்டு போயிட்டு நாட்டை விட்டு போய் அவர் தற்போது இருக்கின்ற நாட்டுக்குள்ள அந்த வீடியோக்கள் எடுத்திருக்கலாம். அதை நான் அதை நான் சுவரா சொல்லுவேன். அப்படித்தான் திட்டம் பிடிக்கலாம். அவன் அவளும் அவன் மங்கமடையில தானே. எனவே அது சாத்தியப்படுவதற்கான ஒரு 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 வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் ஆசாத் மௌலானா சாட்சி எந்த அளவு சாத்தியப்படும் என்று சொல்லுவதற்கு நான் உடனே ஆதாரமாக சொல்ல மாட்டேன். ஏனெனில் அது எழுத்து மூலமான ஆதாரமா, வீடியோக்கள் மூலமான ஆதாரமா, அல்லது ஆடியோக்கள் மூலமான ஆதாரமா என்று பார்த்தா தான் அது நீதிமன்றத்துக்கு சாத்தியப்படும். ஏன்னா வலுவான சாட்சியா இப்ப இவர் கண்ணால் கண்டது. இப்ப நான் தான் பேசுவதெல்லாம் நாங்கள் மனசுல வச்சு கொண்டு பேசுறோம் இல்லையா, அதை ஒரு ஒரு நாங்க கோரத்து எடுக்கிற மாதிரி இல்லை, வாரத்தை பேசிட்டு போற மாதிரி இவரும் அந்த மாதிரி ஒரு பேசிட்டு போனா அது ஆதாரம் இல்லையே ஒன்றுக்கும். அது ஒரு விடயமாத்தான் பார்க்கப்படும். ஆதாரம் இல்லாத விடயங்களாக பார்க்கப்படுகின்ற போது அது ஒரு நீதிமன்றத்துக்கு பெரிய சாட்சியாக எடுக்கப்படுமா என்றால் அது எனக்கு தெரியவில்லை. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையான் மேல் வலுவான ஒரு ஆதார சாட்சியங்கள் தேவைப்படுகின்றது. இப்ப அந்த சுப்ரீம் அவருடைய சுப்ரீம் கோர்ட்ல ஃபண்டமெண்டல் ரைட் கேஸ் ஒன்று வருகின்ற போது அரசு தரப்பால் அவருக்கு பிள்ளையானின் தரப்பா பிள்ளையானுக்கு எதிரான ஆதாரங்களை நீதிமன்றில் அரசு சார்பாக அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் ஒரு நிறைய பேப்பர்ஸ் தயாரிக்க வேண்டியிருக்குது. அந்த நோக்கில் தான் மட்டக்களப்பில் அவர் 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 இடமெல்லாம் செக் பண்ணப்பட்டுச்சு. இறந்த துருப்பிடிச்ச ஆயுதங்கள் தென்பட்டதாம். அப்ப அதை கொஞ்சம் நான் விளக்கமா சொல்ல முடியாது. துருப்பிடிச்ச அந்த ஆயுதங்களாம், துருப்பிடிச்ச வெப்பன்ஸா நீங்க திங்க் பண்ணுங்க, நீங்க மக்களே துரு தெரிஞ்சுக்கணும், நான் சொல்ல முடியல அது. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவைப்படா வலுவான ஆதாரம் மட்டக்களப்பிலையும் கிடைக்கல. இப்ப மட்டக்களப்பை சுத்தி கொலை நடந்திருக்கலாம் என்றெல்லாம் சொல்லப்படுதான். அவர் ரூம் அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் வீடெல்லாம் செக் பண்றாங்க, பெருசா ஆதாரம் கிடைக்கல. இப்ப ஆசாத் மௌலானா மூலம் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கின்றார்கள். அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஏனெனில் ஆசாத் மௌலானா நாட்டுக்குள்ள வந்து அது சாத்தியப்படுமா, இல்ல அவர் வராம சாத்தியப்படுமா, அவர் சொல்லும் விடயங்கள் எதுவும் ஆதாரபூர்வமா பார்க்கப்படுமா என்றால் நான் நினைக்கவில்லை நீதிமன்றத்துக்கு வலுவான ஆதாரமாக அது இருக்குமா. ஏதாவது வீடியோ ஆடியோக்கள் மூலமாக கொடுக்கப்பட்டால் மாத்திரமே சாத்தியப்படும். அப்ப அவர் சில வேளை இதுல கூட இருந்தவர் தானே, அவர் சில வேளை ஆசாத் மௌலானா ஏதாவது இப்ப இந்த பிள்ளையாண்ட ரெக்கார்டு எடுத்திருக்கலாம். எனவே அது நாங்கள் சாத்தியம் இல்லை. நாம் பலமுறை சொல்லியிருக்கின்றோம், அவரை கொழும்பு வருவதற்கான ஒரு நகர்வு நடைபெற்று வருகிறது. இன்னும் அந்த நகர்வு இருக்குது. அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படுமான்னு நான் நினைக்கல. என்னை அவர் எங்கிருந்தாலும் அவர் சுவிஸ்லாம் சுவிஸ் ஹோல்டர், சுவிஸ்ல இருக்கிறதால சுவிஸ் நாடாளுமன்றத்துக்கு இல்லாம சாத்தியப்படுமா எனக்கு தெரியல. அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படுமோ, அவர் வந்தாலும் அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது.
அவர் எங்கிருந்தாலும் சாட்சியங்களை ஆன்லைன் மூலமாக கொடுப்பது நல்ல என்று நினைக்கிறேன். நிலையில் ஒரு காலம் வரும், இந்த சாட்சியெல்லாம் வலுவாக தேவைப்படும். அந்த ஒரு ஆசை நமக்கு இருக்கின்றது. பிள்ளையான் விடயங்களில் நான் கடந்த ஆண்டெல்லாம் பல விடயங்கள் தந்து விட்டேன். நான் சொல்லித்தான் நிறைய விடயங்கள் போகுது. பிள்ளையான் என்ன ஆசாத் மௌலானா விசாரிக்கிறாங்க, கோட்டையனை கைது செய்ய போறாங்க, மைந்தனை கைது செய்ய போறாங்க. இதெல்லாம் ஒரு பகற்கனவா இல்லையா? ஒரு பொய் சொன்னாலும் ஏக்கரை கணக்குல சொல்லுவீங்க, அதுல நடக்க போறல யூடியூபர்ஸ் கண்ணு எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க நினைக்கிறேன். எனக்கு புரியல. ஆனாலும் ஒரு நகர்வு தொடர்ந்து ராஜதந்திர மட்டத்தில் ஆஹ் அந்த நாட்டில் இருக்கின்ற தூதுவர் ஊடாக பேச்சுவார்த்தை, இரண்டாம் தரப்பு பேச்சுவார்த்தை போகின்றது. அவருக்கு அந்த தொடர்பு கூட ஆஹ் அவ அவருக்கு அவர் ஆசமாக தொடர்பு கூட ஒரு இரண்டாம் கட்ட ஆக்கடில் தான் போகும், நேரடியாக இன்னும் போகும் இல்லையா? எனவே அது குறித்தான ஆஹ் தொடர்பும் நாம் இன்னும் தரப்போகின்றோம். பிந்தி வரும் காலங்களில் அவர் தருவோம். அவர் மிகவும் அப்படி கிளம்பு வருவதென்றாலும் மிகவும் இரகசியமான முறையில் தான் கொண்டு வரப்படுவார். அவர் கொண்டு வந்த பிற்பாடு அந்த குறித்த நாட்டுக்கு அவர் செல்லலாமான்னா அதுக்கு நான் உடந்தை அல்ல, அதுக்குரிய ஆதாரம் என்றும் இல்லை. அவர் போகலாமா என்பதும் கேள்விக்குறி. அவரை பொடி கூட போகாது. எனவே அவர் நாட்டுக்குள்ள வருவது என்பது அவருக்கு மிகப்பெரிய உயிராபத்து என்பதை திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போமா? நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.